பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த R S Bharathi, N R Ilango என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்கள் ஒரு மிக முக்கியமான செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த செய்தியாளர் சந்திப்பில் கேட்கப்பட்ட கேள்வி என்பது இதுதான். அதாவது, நீங்கள் வாக்கு எந்திரம் தொடர்பாக நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறீர்களே, என்ன காரணம் என்பதுதான் அந்த கேள்வி. அதற்கு அவர்கள் சொன்ன பதில் என்பது, வாக்குப்பதிவு எந்திரம்,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பாஜகவினுடைய இறுதி நம்பிக்கையிலும் மண்ணள்ளி போட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த R S Bharathi, N R Ilango என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்கள் ஒரு மிக முக்கியமான செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த செய்தியாளர் சந்திப்பில் கேட்கப்பட்ட கேள்வி என்பது இதுதான். அதாவது, நீங்கள் வாக்கு எந்திரம் தொடர்பாக நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறீர்களே, என்ன காரணம் என்பதுதான் அந்த கேள்வி. அதற்கு அவர்கள் சொன்ன பதில் என்பது, வாக்குப்பதிவு எந்திரம், விவிபேட், கட்டுப்பாட்டு எந்திரம் என்கிற புதிய இணைப்பு முறையில சில சந்தேகங்கள் இருக்கிறது. இந்த சந்தேகம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் முறையிட்டு பார்த்தோம். தேர்தல் ஆணையம் சரியான பதிலை சொல்லவில்லை. இந்த சந்தேகத்தை போக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் சரியான பதிலை சொல்லாத காரணத்தினால் இதை போக்க வேண்டிய பொறுப்பு உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தலையிட்டால் தேர்தல் ஆணையம் இது தொடர்பான விஷயத்தை கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும். ஏன்னா தேர்தலில் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு முன்னரே இப்படி ஒரு சந்தேகம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எழுந்துள்ள நிலையில் அதை போக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதனாலதான் நாங்க நீதிமன்றத்திற்கு செல்கிறோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இன்னும் கூடுதலாக நீங்க பாக்குறதா இருந்தா, இப்ப மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்துல தரப்படக்கூடிய இன்புட் சிக்னல் இது வந்து கட்டுப்பாட்டு எந்திரத்துல தான் முதல்ல சேமிக்கப்பட வேண்டும். ஆனால் தற்போது நீங்க பாத்தீங்கன்னா வாக்குப்பதிவு எந்திரம் இருக்கு, விவிபேட் இருக்கு. இதுக்கு இடையில தான் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு புது எந்திரத்தை வைக்கிறாங்க. அந்த எந்திரத்துல புதிதாக எஸ்எல்யூ என்று சொல்லக்கூடிய எந்திரத்தை இணைக்கிறார்கள்.
இப்ப நீங்க என்ன இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கட்டுப்பாட்டு எந்திரம், விவிபேட், அதே மாதிரி வாக்குப்பதிவு எந்திரம் இவிஎம் ஆகியவை கணினி மூலம் குலுக்கல் செய்யப்பட்டு பிரிக்கப்படுகின்றன. இது கடந்த காலங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு. ஆனால் எஸ்எல்யூ என்று சொல்லக்கூடிய இந்த எந்திரம் இவ்வாறு பிரித்து அனுப்பப்படுவதில்லை. அந்த எந்திரத்தை தேர்தலுக்கு ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்கு முன்னதாகத்தான் அதை தயாரித்தவர்கள் தான் பொருத்துகின்றார்கள். வாக்காளர்கள் மின்னணு எந்திரத்துல வாக்கு செலுத்தும் போது அது விவிபேட் இயந்திரத்திற்கு சென்று அதன் பின் கட்டுப்பாட்டு இயந்திரத்திற்கு செல்கிறது. இது மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புகிறது. அப்படின்னா கட்டுப்பாட்டு எந்திரத்தினுடைய கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இதனால இவ்வளவு பெரிய சந்தேகம் இருக்கிறது, அதனால நாங்க உச்ச நீதிமன்றத்திற்கு செல்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலாக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லக்கூடிய மேலும் ரெண்டு விஷயங்களை சொல்றாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப விவிபேட் எந்திரத்தை தயாரிக்கக்கூடிய நிறுவனம் இருக்கிறது அல்லவா, அந்த நிறுவனத்துல பாஜக ஆர் எஸ் எஸ் தொடர்புடைய இரண்டு பேர் நியமிக்கப்பட்டிருப்பது என்பதும் மிகப்பெரிய சந்தேகத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலாக இன்னொரு சந்தேகத்தை அவங்க எழுப்புறாங்க. என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையர்களாக இருவர் அவசர அவசரமாக நியமிக்கப்படுகிறார்கள். அதாவது நியமிக்கப்பட வேண்டிய நாளுக்கு முன்னரே இந்த தேர்தல் நியமனம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் ஒருவேளை நீதிமன்றத்திற்கு சென்றால் நாம் நினைக்கக்கூடிய நபர்களை நியமிக்க முடியாதோ என்கிற பதட்டத்தில் modi அவசர அவசரமாக இரண்டு தேர்தல் ஆணையர்களை நியமித்தார் என்பது நமக்கு தெரியும். அதனால இப்ப என்னன்னா, அவசர அவசரமாக இந்த ரெண்டு தேர்தல் ஆணையம் நியமிக்கப்பட்டதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அதனால நாங்க நீதிமன்றத்திற்கு செல்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் முதல் வார்த்தையா என்ன சொன்னேன்? சங்க பரிவாரங்களுக்கு இருந்த கடைசி நம்பிக்கையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணள்ளி போட்டிருக்கிறது. ஏன்னா பொதுவாகவே இந்திய மக்கள் மத்தியில் ஒரு வலுப்பான சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா வாக்கு எந்திரத்துல மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது, அதுல நம்பகத்தன்மை பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற சந்தேகங்கள் இந்திய மக்களுக்கு ஏராளமாக இருக்கிறது இல்லையா? அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வளாகத்திலேயே ஏராளமான வழக்கறிஞர்கள் வந்து amithsha விற்கே சவால் விட்டாங்க, தேர்தல் ஆணையத்திற்கே சவால் விட்டாங்க. உங்க முன்னாடி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்க வாக்கு எந்திரங்கள்ல முறைகேடு செய்ய முடியும் அப்படிங்கிறத நாங்க நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொன்ன வீடியோ எல்லாம் இன்னைக்கு தமிழிலேயே மொழிபெயர்க்கப்பட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா டப் செய்யப்பட்டு இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல வைரலாக வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஒரு சில தினங்களுக்கு முன்பு உங்களுக்கு தெரியும், விவிபேட்ல வரக்கூடிய ஸ்லிப்பும் சரி, வாக்கெந்திரத்துல பதிவு செய்யக்கூடிய வாக்குகளும் சரி முழுமையாக எண்ணப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது உச்ச நீதிமன்றம் என்பதும் ஒரு மிக முக்கியமான செய்தி. அப்ப நான் என்ன அப்படின்னா, இந்த வலுவான சந்தேகங்கள், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வலுவான சந்தேகங்களை போக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கிறது. ஆனா தேர்தல் ஆணையம் என்னன்னா இந்த விரால் மீன் மாதிரி நழுவி நழுவி போயிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய பிரஸ் மீட்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கேள்வி கேட்கிறாங்க பத்திரிகையாளர்கள், அம்மா இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர்கள் ஏதாவது தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் ஈடுபட்டால் உடனடியாக பாய்ந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறீர்களே, ஆனால் modi, amithsha இன்ன பிற ஆட்கள் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடும் போது ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்க தயங்கி கொண்டிருக்கிறீர்கள், அல்லது ஏன் எதிர்கட்சி தலைவர்களின் மீது நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு இவங்க மீது நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற கேள்வி அங்கே முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு ஏதாவது சரியாக பதில் சொல்லப்பட்டதா? இன்னொரு மிக முக்கியமான கேள்வி, கண்டெய்னர்ல கட்டுக்கட்டா பணங்கள் எல்லாம் பிடிச்சாங்க இல்லையா கடந்த தேர்தல்ல, அதெல்லாம் எங்கிருந்து வந்தது, யாருடையது, அந்த பணம் இப்ப எங்க இருக்கு, அதற்கான தகவல்களை எல்லாம் நீங்க ஏன் சொல்லலை இன்ன வரையும் அப்படிங்கிற கேள்வியும் கேட்கப்பட்டது. இந்த விரால் மீன் மாதிரி நழுவி போனதை நம்ம பார்த்தோம். அப்ப ஏராளமான சந்தேகங்கள் இந்திய மக்களுக்கு இருக்கிறது. ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய அதிகாரம் அப்படிங்கிறதே ஒரு வாக்கு தான். அந்த வாக்கு எனக்கு நான் நினைக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு, இப்ப நான் உதயசூரியனுக்கு போடுறேன்னா உதயசூரியனுக்கு போகணும் இல்லையா? உதயசூரியனுக்கு போடுற ஓட்டு வந்து வேற ஏதாவது சின்னத்துக்கு போச்சுன்னா என்ன, எப்படி ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? அதனாலதான் இன்றைக்கு மிக முக்கியமான மூன்று நான்கு விஷயங்களை வலியுறுத்தி உச்ச நீதிமன்றத்துல இன்றைக்கு ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? இன்றைக்கு ஒண்ணும் இல்லை, விவிபேட்ல இருக்கக்கூடிய அந்த கிளாஸே டிரான்ஸ்பரண்டா இல்லை, தெளிவா தெரியல, அதுல வந்து நீங்க வந்து அதை டிரான்ஸ்பரண்டா வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நான் ஒரு சின்னத்துக்கு வாக்களித்து விட்டு அதுல ஸ்லிப்பு வந்து விவிபேட்ல வரும், விவிபேட்ல வரும்போது அது தெளிவா எனக்கு தெரியணும். ஆனா இப்ப இருக்கிற விவிபேட்ல அந்த பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி போட்டிருப்பாங்க, அது டிரான்ஸ்பரண்டாவே இருக்காது. பாதி பேருக்கு கண்ணே சரியா தெரியாது. ஒரு நாற்பது வயசாச்சுன்னா நம்மள மாதிரியான ஆட்களுக்கு கண்ணே கண் பார்வையே மங்கிருது. அதுல போய் நீ உன்னிப்பா பார்க்க முடியுமா? ஏன்னா டக்கு டக்குன்னு ஒருத்தரா பின்னாடி வந்து போட்டியாப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கும். அப்ப இந்த நேரத்துல இவ்வளவு பெரிய வலுவான சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தை அணுகியிருப்பது என்பது பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு கடைசி நம்பிக்கையில் கூட அவங்க வந்து ஆப்பு வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா மிக முக்கியமான செய்தி. என்ன எதுவா இருந்தாலும் நல்லதே நடக்கட்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.